வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். தேசிய சாலை பாதுகாப்பு மாத விழாவினையொட்டி உதகையில் வாகன ஓட்டிகளுக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சி வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. உதகை வட்டார போக்குவரத்து அலுவலகம் போக்குவரத்து காவல்துறையின் சார்பில் உதகை சேரிங்கிராஸ் பகுதியில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மாவட்ட சார்பு நீதிபதி பாலமுருகன் பங்கேற்று தலைமை தாங்கினார். வட்டார போக்குவரத்து ஆய்வாளர் முத்துசாமி முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் நீதிபதி பாலமுருகன் பேசும்பொழுது, மலைப்பிரதேசமான நீலகிரியில் மலைப்பாதைகளில் செல்லும் வாகன ஓட்டிகள் தங்கள் வாகனங்களை மெதுவாக இயக்க வேண்டும், மது அருந்திவிட்டு வாகனங்களை இயக்கக்கூடாது, நான்கு சக்கர வாகனங்களில் செல்வோர் கட்டாயம் சீட் பெல்ட் அணி பயன்படுத்த வேண்டும், இரு சக்கர வாகனம் ஓட்டுபவர் மற்றும் பின்னால் அமர்ந்து செல்பவர் இருவரும் தலைக்கவசம் அணிய வேண்டும் என்றார். மேலும் சாலை விபத்துகளை தவிர்ப்பது குறித்தும் சாலை விதிமுறைகளை முறையாக கடைபிடிப்பது குறித்தும் ஆட்டோ, டாக்ஸி ஓட்டுநர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இது தொடர்பாக வாகன ஓட்டிகளுக்கு துண்டு பிரசுரங்களும் விநியோகிக்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் உதகை போக்குவரத்து காவல் ஆய்வாளர் வனிதா, உதவி ஆய்வாளர் அருண் மற்றும் வட்டார போக்குவரத்து அலுவலர்கள், காவல்துறையினர் என்று பலர் கலந்து கொண்டனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.